இந்திய வம்சாவளியை சேர்ந்த பொறியாளர் தலைமையிலான குழு ஒன்று வலியை உணரக்கூடிய எலக்ட்ரானிக் தோலை வடிவமைத்து அசத்தியுள்ளது. இவரது இந்த கண்டுபிடிப்பின் மூலம் இனி ரோபோக்களும் வலியை உணரும் சூழல் உருவாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து இந்த செய்தி தொகுப்பில் தற்போது பார்ப்போம்.
நவீன தொழில்நுட்பத்தின் அற்புதங்களுள் ஒன்றுதான் பல வடிவங்கள் பெறும் இயந்திர மனிதர்கள். மனிதர்களால் அவதாரம் பெறும் இவை மனிதர்களை விடவும் விவேகமும் வேகமும் காட்டுவது என்றும் வியப்புக்குரியவை. இந்த உயிரற்ற மின்னணு கருவி பொருத்தப்பட்ட மனிதர்கள் மனிதர்களைப் போல் தோற்றமளித்தாலும் மனிதர்களிடமிருக்கும் உணர்ச்சியை இவர்களிடம் எதிர்பார்க்க முடியாது. இந்நிலையில்தான் ரோபோக்களும் வலி உணரக்கூடிய வகையில் எலக்ட்ரானிக் தோல் ஒன்றை வடிவமைத்து அசத்தியுள்ளது இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பிரிட்டன் பேராசிரியர் ரவீந்தர் எஸ் தஹியா தலைமையிலான குழு. இவர்களின் இந்த கண்டுபிடிப்பு எதிர்காலத்தில் மனிதர்களைப் போன்ற உணர்திறன் கொண்ட ரோபோக்களை கண்டுபிடிக்க பெரிதும் உதவும் என்கின்றனர் ஆராய்ச்சியாளர்கள். வலி மூலம்தான் சிறு குழந்தையும் பாடம் கற்றுக்கொள்கிறது. வலித்தால்தான் மீண்டும் வலிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுகிறது. அப்படி இருக்கையில் தனக்கு கொடுக்கப்பட்ட கம்ப்யூட்டர்களில் புரோகிராம்களை தாண்டி ரோபோக்கள் தங்களின் உடலில் அடிபடாமல் பார்த்து கொள்ள இந்த எலக்ட்ரானிக் தோல் உதவும். வலி நரம்புகளான நியூரான்கள் மூலம் மனிதர்கள் வலியை உணருகிறோம். அவைதான் வலி உணர்வு செய்தியை நமது மூளைக்கு அனுப்புகிறது. அதன் பிறகுதான் மூளையில் இருந்து வரும் சமிக்ஞைகளுக்கு மனித உடல் ரியாக்ட் செய்கிறது. இதேபோல் ரியாக்ட் செய்யக்கூடிய வகையில்தான் இந்த எலக்ட்ரானிக் தோலும் வடிவமைக்கப்பட்டுள்ளதாம். ஆனால் முழுமையாக வலியை உணராவிட்டாலும் வெளிப்புற தூண்டுதலுக்கு சரியாக பதிலளிக்க ரோபோக்கள் கற்றுக்கொள்ள இந்த எலக்ட்ரானிக் தோல் உதவும் என்பதே ரவீந்தர் எஸ் தஹியா நம்பிக்கை. ஏற்கனவே செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பயன்படுத்தி ரோபோக்கள் குறித்த பல்வேறு ஆராய்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் எதிர்காலத்தில் உணர்வு திறன் கொண்ட ஸ்மார்ட் ரோபோக்கள் உருவாக இந்த கண்டுபிடிப்பு அடித்தளமிட்டுள்ளது என்றுதான் கூற வேண்டும்.